வணக்கம் நண்பர்களே. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இயர் எண்ட் வந்துருச்சு அப்படின்னாலே ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் கார்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அட்ராக்டிவான ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆல்ரெடி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஸ்டாக்கை வந்து கிளியரன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த வகையில் இந்தியாவில் வந்து விற்பனையில் இருக்கக்கூடிய SUV கார்களுக்கு எல்லா பிராண்ட்லையும் இருக்கக்கூடிய SUV கார்களில் எந்தெந்த கார்களுக்கெல்லாம் எவ்வளோ ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். முதல்ல வந்து டொயாட்டாவில் வந்து நம்ம வந்து எடுத்துக்குவோம். டொயாட்டாவில் வந்து ஒரு ஸ்மாலஸ்ட் SUV அப்படின்னா டெய்சர் car வந்து இருக்குது. இந்த டெய்சர் காருக்கு வந்து 1 லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. பட் இந்த 1 லட்சம் அப்படிங்கிறது 100 ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய டர்போ பெட்ரோல் இன்ஜினுக்கு மட்டும், வேரியண்ட்டுக்கு மட்டும்தான் வந்து இந்த 1 லேக் வந்து கொடுக்குறாங்க. ஒருவேளை வந்து நம்ம வந்து 90 ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய 1.2 litre naturally aspirated petrol engine வந்து செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாடலுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா 65,000 வரைக்கும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி மாருதியில் இருக்கக்கூடிய கிராண்ட் விட்டாரா காரை பேஸ் பண்ணி டொயாட்டாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய ஒரு car தான் ஹைரைடர். இந்த ஹைரைடர் எஸ்யூவிக்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 115 ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய பெட்ரோல் ஹைப்ரிட் வேரியண்ட்டுக்கு வந்து 1,60,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. பட் அதுவே 105 ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய மைல்டு ஹைப்ரிட் வேரியண்ட்டுக்கும் சரி, அதே மாதிரி சிஎன்ஜி வேரியண்ட்டுக்கும் சரி டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா 75,000 வரைக்கும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதியில் இருக்கக்கூடிய SUV கார்கள். இப்போ கரண்ட்டாக வந்து மாருதியில் வந்து நல்லா போயிட்டு இருக்க ஒரு கார் மாடல் தான் கிராண்ட் விட்டாரா. இந்த கிராண்ட் விட்டாராவுக்கும் ஹைப்ரிட் வேரியன்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்ச ரூபா நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஹைப்ரிட் மாடலை பொறுத்த வரைக்கும் 115 ஹார்ஸ் பவரை நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பட் அதுவே வந்து மைல்டு ஹைப்ரிட் இன்ஜினும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த மாடலை பொறுத்த வரைக்கும் 103 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். சிஎன்ஜி வேரியண்ட்டும் இருக்குது. அது வந்து 88 ஹார்ஸ் பவர் வந்து நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி 1.5 litre naturally aspirated 4 cylinder engine மாடலும் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாடலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு 70,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து மாருதியில் இருக்கக்கூடிய ஒரு ரகடான ஆஃப் ரோடருக்கு ஏற்ற ஒரு வெஹிக்கிள் அப்படின்னா நம்ம வந்து ஜிம்னியை வந்து சொல்லலாம். தாருக்கு போட்டியாக வந்து ஜிம்னியை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. பட் ஜிம்னி வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வந்து விற்பனை வந்து ஆகலை. அது வந்து நம்ம ஃபோட்டோவில் பார்க்குறப்ப ஓகே, நேரில் பார்க்குறப்ப தாரோட கம்பேர் பண்ணுறப்ப அந்தளவுக்கு வந்து ஒரு ரகடான லுக் வந்து இல்லை, ஒரு சின்ன ஒரு டாய் car மாதிரியான ஃபீல் தான் வருது அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து விமர்சனம் பண்ணாங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. பட் வந்து மாருதி எதிர்பார்த்த அளவுக்கு வந்து மூவ் ஆகலை. இப்போ வந்து இந்த ஜிம்னி காருக்கு 2 லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஜிம்னி காரை பொறுத்த வரைக்கும் 1.5 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் தான் வந்து கொடுத்துருக்காங்க. 105 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். Manual transmission, automatic gear box ரெண்டு ஆப்ஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கோடா, ஃபோக்ஸ்வாகன் இந்த ரெண்டு பிராண்டில் இருக்கக்கூடிய கார்களுக்கு எவ்வளோ ஆஃபர் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்தியாவில் வந்து ரெண்டு நிறுவனமாக இருந்தாலுமே கூட அந்த ஃபோக்ஸ்வாகன் குரூப்புக்கு கீழே தான் ஸ்கோடா, ஃபோக்ஸ்வாகன் ரெண்டுமே வருவாங்க. ரெண்டு நிறுவனத்தினுடைய கார்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே பிளாட்ஃபார்மில் தான் வந்து உருவாயிருக்கும். அந்த வகையில் வந்து டைகன் இருக்குது ஃபோக்ஸ்வாகனில். இன்னொரு புறம் வந்து டைகனை பேஸ் பண்ணி அப்படியே ஸ்கோடாவில் வந்து குஷாக் வந்து இருக்குது. இப்போ இந்த ரெண்டு கார்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அட்ராக்டிவான ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. 1.0 லிட்டர் TSI engine வந்து வச்சிருக்காங்க. இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா 115 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த மாடலுக்கு வந்து 2 லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. பட் அதுவே 1.5 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜினும் இவங்க கிட்ட இருக்குது. அது 150 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பவர் வந்து அதிகம். இந்த பவர்ஃபுல்லான டர்போ பெட்ரோல் மாடலுக்கு 80,000 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதே கார்களில் வந்து நமக்கு வந்து 2023வது வருஷத்தில் வந்து மேனுஃபேக்சரான கார்களாக இருந்துச்சு அப்படின்னா இதை விட அதிகமான டிஸ்கவுண்ட்டும் நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜி பிராண்டில் வரக்கூடிய கார்களுக்கும் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எம்ஜி மோட்டாரில் இருக்கக்கூடிய ஹெக்டர் காருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஹெக்டரில் நமக்கு வந்து 5 சீட்டர், 6 சீட்டர், 7 சீட்டர் ஃபார்ம்லாம் நமக்கு வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி 143 ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய 1.5 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து இருக்குது. 170 ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய 2.0 லிட்டர் இன்ஜின் ஆப்ஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் வந்து வரும், சிவிடியும் வந்து வரும். டீசலில் மேனுவல் மட்டும்தான் வந்திருக்கு. இப்போ இந்த காருக்கு தான் 2 லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இசட்எஸ் எலக்ட்ரிக் வேரியண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. எலக்ட்ரிக் வேரியண்ட்டில் வந்து 50.3 கிலோவாட் பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. 461 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து கொடுக்கும். இந்த இசட்எஸ் இவிக்கு வந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து எம்ஜியில் இருக்கக்கூடிய ஆஸ்டர் ஒரு மிட் சைஸ் SUV car கிரெட்டாவுக்கு போட்டியாக வந்து எம்ஜியில் விற்பனையில் வந்திருக்கு. இப்போ இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் 1.5 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் இருக்குது. 110 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 1.3 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து இருக்குது. 140 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ரெண்டு மாடலுக்குமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 1,25,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா பிராண்டில் இருக்கக்கூடிய கார்களுக்கு எவ்வளோ ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து XUV 400 EV car வந்து இருக்கு. இந்த காருக்கு வந்து அதிகபட்சமாக 3 லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. பேட்டரி பேக் அப்படின்னு பார்த்தோம்னா 34.5 கிலோவாட் வந்து இருக்கு. இது வந்து பேஸ் மாடல். இந்த மாடல் வந்து 359 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து கொடுக்கும். இன்னொரு மாடல் இருக்கு, டாப் மாடல், 39.4 கிலோவாட் பேட்டரி பேக் இருக்கு. இது வந்து 456 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து கொடுக்கும். 3 லேக்ஸ் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தார்லேயே வந்து 3 டோர் மாடல் வந்து இருக்குது. அந்த மாடலில் வந்து எர்த் எடிஷன் 4 வீல் டிரைவ் வேரியண்ட்டுக்கு வந்து 3,06,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதுலேயே வந்து 2 வீல் டிரைவ் சிஸ்டம் வந்து செலக்ட் பண்ணோம் அப்படின்னா 1,30,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த தார் காரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 2.0 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் வந்து வரும். அதே மாதிரி 1.5 லிட்டர் டீசல் இன்ஜின் வந்து இருக்குது. 2.2 லிட்டர் டீசல் இன்ஜின் இருக்குது. இந்த மாதிரி இன்ஜின் ஆப்ஷன் நிறையா கொடுக்குறாங்க. ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் இருக்குது. 4x4 செட்டப்பும் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து என்டையர் பொலேரோ காருக்கும் வந்து நமக்கு வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பொலேரோ காருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1,40,000 வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
அதுவே வந்து பொலேரோலே நம்ம வந்து பொலேரோ நியோ வந்திருக்கு. நியோவை பொறுத்த வரைக்கும் வந்து 1 லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். பொலேரோலே பார்த்தீங்க அப்படின்னா நியோ ப்ளஸ் வந்துருக்கு. நியோ ப்ளஸ் மாடலுக்கும் வந்து நமக்கு வந்து 1 லட்சம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து XUV 300 compact SUV செக்மெண்ட்டில் வரக்கூடிய ஒரு காரு. இப்போ இந்த XUV 300 அப்படிங்கிறத 3XO வந்து மாற்றிட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து சில டீலர்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து XUV 300 model வந்து நமக்கு வந்து கிளியர் ஆகாமல் ஸ்டாக் வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்க மாடலுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 1,80,000 வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீப் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய காம்பஸ் காருக்கு வந்து 3.2 லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜீப் பிராண்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்மாலஸ்ட் SUV அப்படின்னு வந்து சொல்லலாம். 2017லேருந்தே நமக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து இருக்கு. பட் சேல்ஸ் வந்து அந்தளவு பெருசாக வந்து போகல. இப்போ ரீசெண்ட் டைமாக வந்து சேல்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 3 லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த காரில் 2.0 லிட்டர் டீசல் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. With manual transmission, automatic gear பாக்ஸும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. 170 ஹார்ஸ் பவரை நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஆல் வீல் டிரைவ் டெக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஹையர் வேரியண்ட்டில் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸில் வரக்கூடிய மெரிடியன் car. இந்த காருக்கு வந்து 2.8 லட்சம் ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா டாடா மோட்டார்ஸில் இருக்கக்கூடிய 3 SUV கார்கள், ஹரியர் அண்ட் சஃபாரி ஒரு பவர்ஃபுல்லான பெரிய சைஸ் SUV, இன்னொரு புறம் வந்து நெக்ஸான் ஒரு காம்பாக்ட் சைஸில் இருக்கக்கூடிய SUV. இந்த 3 கார்களுக்கும் எவ்வளோ டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஹரியர் அண்ட் சஃபாரி இந்த 2 car மாடலுக்கும் 3.7 லட்சம் ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. பட் இந்த டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது நமக்கு 2023ல் மேனுஃபேக்சர் ஆன கார்களுக்கு மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரியே 2023ல் மேனுஃபேக்சர் ஆன நெக்ஸான் காருக்கு, அதாவது ப்ரீ ஃபேஸ் லிஃப்ட் மாடலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2.7 லட்சம் ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. 2024ல் மேனுஃபேக்சர் ஆன car மாடலுக்கு சில டீலர்ஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாக் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் டிஸ்கவுண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் வந்து ஹரியர் மற்றும் சஃபாரி இந்த ரெண்டு கார்களையும் 2.0 லிட்டர் டீசல் இன்ஜின் மட்டும் வந்து கொடுக்குறாங்க. 170 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். மேனுவல் மற்றும் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸானை பொறுத்த வரைக்கும் பெட்ரோலையும் கிடைக்கும், சிஎன்ஜிலையும் கிடைக்கும், டீசல்லையும் நமக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி எலக்ட்ரிக் வேரியண்ட்டும் வந்து வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த ஆஃபர்ஸ், டிஸ்கவுண்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான். ஸோ இயர் எண்ட் ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதம் இவ்வளோ டிஸ்கவுண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து புது car வாங்கலாம் அப்படின்னு பிளானில் இருக்கிறவங்க இந்த டிஸ்கவுண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.